siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி இங்கே நிறைய டீலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட பொருள் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சந்தோஷ் டீலர் தான். அவர் மட்டும் எனக்கு இந்த பெரிய டீலர்ஷிப்பை கொடுக்கலனா நம்ம கடை இப்படியே லாபம் பார்க்காமையே இருந்திருக்கும். ஆனால் இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நம்ம நினைக்கிறத விட அதிகமாக நான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். நீ சொன்னதுதான் சரி. அந்த ஜீவா கிட்ட கிடைச்ச அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை எங்கள் அப்பா கிட்ட கொண்டு போய் கட கொடுத்துருந்தா அந்த பணம் மறுபடியும் நம்மக்கிட்ட வந்திருக்காது. நான் இப்படி பெரிய கடையோட ஓனராகி இவ்வளோ சம்பாதிக்கவும் முடிஞ்சிருக்காது. நீ சொன்னதை கேட்க போயிட்டு தான் இப்போ நான் பாரு யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை வச்சு நம்ம கடையை ஆரம்பித்தோம். நான் நிறைய லாபம் எடுக்கிறேன். இதை வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அப்படி நான் நிறைய சம்பாதிக்கிறது தெரிஞ்சா உடனே அம்மா வீட்டுக்காக நீ நிறைய பணம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்பா ஒரு பக்கம் கண்டிப்பாக மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணம் தரணும்னு சொல்லுவார். இன்னொரு பக்கம் இந்த முத்து என்னடானா மீனாவோட நகையை எடுத்துகிட்டு போயிருக்க, ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்க, மீதி ரெண்டு லட்ச ரூபாயை நீ கொடுக்கணும்னு சொல்லி நம்மக்கிட்ட இருக்க எல்லா பணத்தையும் வாங்க பார்ப்பாங்க. அதனால் இவங்கக்கிட்ட நம்ம நம்ம கடையோட வளர்ச்சியை பற்றிலாம் சொல்லவே வேண்டாம். சீக்கிரமாகவே பாரு, நான் நல்லா சம்பாதிச்சு உனக்குன்னு ஒரு பெரிய வீடாக கட்டித்தரப்போகிறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக மனோஜ் பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் கேட்கும்போது ரோஹிணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. உடனே ரோஹிணியும் மனோஜ் கிட்ட ரொம்ப சந்தோஷமா, இப்படிலாம் நடக்கணும் தானே நம்ம ரெண்டு பேரும் ஆசைப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற மாதிரி நம்ம பெரிய வீடே கட்டினாலும் அங்கே நாம் மட்டும் போக முடியாது. உங்கள் அம்மா உங்கள் அப்பான்னு எல்லாரும் தான் கூட வருவாங்க. நீயும் சொல்கிறது சரிதான். அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை அந்த ஜீவா கிட்டேருந்து வாங்கி இங்கே அண்ணாமலை அங்கிள் கிட்ட கொடுத்துருந்தா மூணு பங்காக அதை பிரித்து நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம எதுவுமே செஞ்சுருக்க முடியாது. இப்போ நம்மக்கிட்ட ஜீவாவோட பணமும் இருக்குது, மீதி இருந்த பணத்தை வச்சு நம்ம கடையும் ஆரம்பிச்சிட்டோம். நல்லா பெரிய லாபமும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனோஜ். இதே மாதிரி நீ நிறைய சம்பாதிக்கணும். நான் பார்லரில் கூட அங்கே விட்டுட்டு பார்லரில் வேலை செய்யாமல் இங்கே உனக்கே இங்கே வந்து கடையில் வேலை செய்யக்கூட நான் வந்து தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், பார்லர் மூலமாகவும் நம்மளுக்கு நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு. இப்போதைக்கு நீ பார்லரில் போய் வேலை செய். இன்னும் இதே மாதிரி நிறைய கடையெல்லாம் நம்ம திறந்து அதுக்கப்புறமா நீ என் கூட வந்து கடையிலேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடை நல்லா வளர்ச்சியாக இருக்குது, நிறைய லாபம் பார்க்குறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே சந்தோஷ் டீலர் இங்கே மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. உடனே மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக, சார் இப்போ நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் சார். நிறைய அந்த சப் டீலர்ஸ் எல்லாருமே என்கிட்ட வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் கொடுத்த இந்த டீலர்ஷிப்பால் தான் சார் இப்போ நான் இந்த நிலமையில இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான் மனோஜ், நான் இப்போ இங்கே இருக்கேன், நீங்கள் தான் அங்கே தரமாக நல்ல வேலைலாம் செய்யணும். உங்கள் குடும்பத்து மேலே எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. அதுவும் முத்துவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு ஆட் எடுக்கிறதா இருக்கேன், அதில் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே நடிச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்க, என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சந்தோஷ் டீலரும் அதெல்லாம் சரிதான் மனோஜ், நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் பேசி புரிய வச்சு அங்கே அந்த ஆடுக்காக நடிக்கிறதுக்கு வர சொல்லுங்க, அவங்க கேட்குற மாதிரியே நான் பணத்தையும் கொடுத்துட்றேன், எல்லாத்துக்கும் சேர்த்து ரெண்டு லட்ச ரூபா தந்தால் போதும் தானே அப்படின்னு சொல்ல, என்ன சார் இது, நீங்கள் வந்து எனக்கு உதவிக்கு மேலே உதவியெல்லாம் செய்கிறீங்க, என்னது இதன் மூலமாக ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடைக்குமா அப்படின்னு மனோஜ் வந்து பணத்து மேலே உள்ள ஆசையில், சார் கண்டிப்பாக சார் நீங்கள் தான் பணம் தரேன்னு சொல்லிட்டீங்களே, கண்டிப்பாக என் வீட்டில் உள்ள எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரியே செய்வாங்க சார் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாரு. இங்கே சந்தோஷம் மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, சரி மனோஜ் வீட்டில் கேட்டு எல்லாரையுமே தயாராக சொல்லுங்கள், நாளையிலேருந்து இந்த மாதிரி எங்கள் ஆளுங்க வந்து இந்த ஆடுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையுமே செய்வாங்க, நானே ஆளெல்லாம் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்ல மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை மறுபடியும் ரெண்டு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க, வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் எப்படி இதை சொல்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது இங்கே வந்து ரோஹிணி கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ் அப்படின்னுட்டு. உடனே இங்கே சந்தோஷ் பேசின எல்லாத்தையுமே ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. உடனே ரோஹிணியும் என்னது ரெண்டு லட்ச ரூபா பணம் தராரா, பரவாயில்லையே, நமக்கு சந்தோஷ் டீலரால் நிறைய லாபம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அப்பப்போ அவர்கிட்ட இருந்து பணமும் வருது அப்படின்னு சொல்ல, அது சரிதான் ரோஹிணி, நமக்கு ஐம்பதாயிரம் ரூபா வரும், மற்றபடி ரவி ஸ்ருதி மீனா முத்து எங்கள் அம்மா அப்பான்னு எல்லாருக்குமே ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா போயிருச்சுன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தானே நம்ம கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ரோஹிணியும் நம்ம சந்தோஷ் நம்மக்கிட்ட சொன்ன எல்லாத்தையுமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி புரிய வைப்போங்க, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்காக நீங்கள் நடிச்சு கொடுக்க மாட்டீங்களா, நம்ம கடைக்காக தானே இப்படி செய்கிறீங்க, இந்த உதவியை மட்டும் செய்யுங்கன்னு சொல்லுவோம், ஆனால் அவங்க இவங்களுக்காக கொடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நாமளே எடுத்துப்போம், அவங்களுக்கு எதுக்குங்க பணம் கொடுக்கணும், நாம் சொன்னால் உங்கள் தம்பிங்க வந்து செய்ய மாட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மனோஜும் நீ சொல்கிறது சரிதான், நம்ம அவங்க மூலமாக வேலையவும் வாங்கிக்கிட்டு அவங்கக்கிட்ட பணம் கொடுக்காம ஏமாத்திர வேண்டிதான், மொத்த பணமும் நமக்கே வந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அவங்க கொடுக்குற ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் மனோஜ் வந்து தான் மட்டும் வச்சுக்கணும், முத்து மீனாவுக்கோ இல்லை ரவி ஸ்ருதி இல்லை விஜயா அண்ணாமலைக்கு தரக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த ரோஹிணி சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு ரோஹிணி போடுற இந்த திட்டத்துக்கும் சரி சரின்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டே இருக்காரு மனோஜ். மனோஜும் ரோஹிணியும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. சந்தோஷ் பணம் தர அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் தர விஷயத்த வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது, நமக்கு அவங்க உதவி செய்கிற மாதிரியே நடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசி புரிய வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இங்கே வந்து மனோஜ் வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் கடையில் உனக்கு நிறைய லாபம் கிடச்சிருச்சா, அம்மாவுக்கு ஏதாவது புதுசாக சாரி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கிறியா, இல்லை தங்க நகை எதையாவது வாங்கிட்டு வந்திருக்கிறியா என்ன அப்படின்னு கேட்க, என்னம்மா நீங்கள், நான் ரோஹிணிக்கே பெருசாக எதுவும் வாங்கி தரல, நீங்கள் என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அது இல்லைம்மா உங்களுக்கு தான் தெரியுமே எனக்கு சந்தோஷ் டீலர் மூலமாக பெரிய டீலர்ஷிப் கிடச்சிதுன்னு, அந்த சந்தோஷ் மறுபடியும் ஃபோன் பண்ணி உங்கள் எல்லாரையுமே இங்கே என் கடைக்காகவும் ஒரு ஆடுக்காகவும் நடிச்சு கொடுக்க சொல்லியிருக்காருமா, இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் ஆமாம் நாங்கள் எதுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா நீங்கள் என் கடைக்காக எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க, நான் என் கடையை திறக்கணும்னு சொல்லி பணத்தை கேட்டேன், நீங்கள் பணமும் எனக்கு தரலை. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி இல்லைன்னா இப்போ நான் ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்க முடியாது, இந்த சின்ன உதவி கூட செய்ய மாட்டீங்களாப்பா அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. உடனே ஸ்ருதி, ரவி, மீனா, முத்துன்னு சொல்லிட்டு என்ன மனோஜ் மறுபடியும் எங்களை ஏதாவது ஏமாத்த பார்க்குறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே மனோஜும் இல்லை முத்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் நான் சொன்னபடி கொஞ்சம் நடிச்சு கொடுத்தீங்கன்னா மட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஏற்கனவே அந்த சந்தோஷ் டீலர்கிட்ட எங்களை எல்லாம் பொய் சொல்ல வச்சல்ல, அதுவே சரியான தப்பு, நீ மறுபடியும் இப்படி உதவி கேட்குறன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குது. ஆமாம் நாங்கள் நடிச்சு கொடுக்கறது எப்படி சும்மாவே வந்து நடிச்சு கொடுக்க முடியுமா? எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு நானும் சவாரிக்கு போகாமல் மீனாவும் அங்கே பூ வேலைக்கு போகாமல் உன் கூட வரணும்னா நீ கொஞ்சம் பணம் கொடுத்தா தானே வர முடியும், சும்மாவே எப்படி எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு உனக்காக வந்து உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும் அதெல்லாம் சரிதான், இங்கே நாங்கள் நீங்கள் செய்கிறதெல்லாம் நீங்கள் நீங்கள் சொன்னதெல்லாம் நாங்கள் செய்யணும், இந்த ஆட்ல நடிச்சு கொடுக்கறதெல்லாம் சரிதான், அதுக்கு நீங்கள் எங்களுக்கு பணம் தர வேண்டாமா அப்படின்னு கேட்க உடனே மனோஜ் யோசிக்கிறாரு. எல்லாரும் ரொம்பவே புத்திசாலித்தனமால யோசிக்கிறாங்க, நான் வந்து பணம் கொடுத்தாதான் வந்து நான் சொன்னதை செய்வேன் வேற சொல்லி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே, எப்படி சமாளிக்கிறதுன்னு புரியல. பணத்தை அவங்கக்கிட்ட அதுவும் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கின விஷயத்த சொல்லிட்டோம்னா அப்புறம் நமக்குன்னு வெறும் ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் கிடைக்கும். மொத்த பணமும் நம்மக்கிட்ட வரணும்னா எப்படியாவது இவங்க மனசெல்லாம் மாற்றி நம் மாற்றணுமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு, என்ன ஸ்ருதி நான் என்ன வேற யாருக்கிட்டேயோவா உதவி கேட்டுட்ருக்கேன் பணம் கொடுத்து இதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு, நம்மெல்லாம் ஒரே வீட்டில் இருக்கோம், எனக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் உதவி செய்ய மாட்டீங்களா? நான் முன்னேறணும் தானே நீங்கள் எல்லாருமே அங்கே சந்தோஷ் டீலர்கிட்ட நம்ம நாங்கள் பெரிய பணக்கார வீட்டு குடும்பம் குடும்பத்தில் உள்ளவங்க பெரிய பிஸ்னஸ் செய்கிறோன்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்கிட்டு போய் சொன்னீங்க, அதே மாதிரி இதையும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும் அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் உன்னை நம்பிலாம் நாங்கள் வர முடியாது, பணம் தந்தாதான் வருவோம், சும்மாலாம் உனக்கு உதவி செய்ய முடியாது, ஏன் ஒரு நாள் நாங்கள் வேலைக்கு போகலைன்னா எங்களுக்கு சம்பளம் வராதுன்னு சொல்லி என் தொழிலை பற்றியும் என்னெல்லாம் பேசுவ, அவமானப்படுத்துவ, இப்போ எப்படி அந்த தொழில் இல்லாமல் நாங்கள் இருக்கிறது, கொஞ்சமாவது பணம் தா, அப்போ தானே உனக்கு உதவி செஞ்சால் நீ மட்டும் லாபம் பார்க்கணும்னு நினைக்கிற, நாங்கள்லாம் உன்னை நம்பி வந்து வேலைக்கு போகாமல் இருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு முத்து. உடனே விஜயாவும் மனோஜ் முன்னேறணும்னு நினச்சா எல்லாரும் உதவி செய்யலாம், நானும் என் வீட்டுக்காரரும் கண்டிப்பாக மனோஜ் சொன்ன மாதிரி செய்வோம், ரவி நீயும் பணத்துக்கு ஆசைப்படுறியா என்ன, மனோஜ் நல்ல கடையில் வருமானம் பார்த்தா நம்ம குடும்பத்துக்கு தானே நல்லது, நமக்கு தானே பெருமையாகவும் எல்லாரும் பாராட்டும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி விஜயா மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி ஒவ்வொருத்தருடைய மனசையும் மாற்றி வீட்டில் உள்ள எல்லாருமே மனோஜ் சொன்னதுக்கு ஒத்துக்கிறாங்க. அங்கே வந்து மனோஜ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய தொழிலில் முன்னேறிக்கிட்டே இருக்கான், அவன்கிட்டலாம் பணம் கேட்டால் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்ல முத்துவும் மீனாவும் வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. இங்கே மனோஜ் ரூமுக்கு போயிட்டு ரோஹிணி கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்கிறாங்க, பாத்தியா நான் சொன்னப்பெல்லாம் இந்த முத்துவாக இருக்கட்டும் ரவியாக இருக்கட்டும் பணம் கொடுக்கணும்னு சொல்லி கேள்வி கேட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா எனக்காக சப்போர்ட் பண்ண உடனே எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. இனி ரொம்ப சந்தோஷமாக அங்கே நம்ம கடையில் வச்சு அவங்க வந்து அனுப்புகிற ஆளுங்க மூலமாக அந்த ஆடை நல்லபடியாக எடுத்து முடிச்சிட்டோன்னா அந்த ரெண்டு லட்ச ரூபா மொத்தமும் நமக்கு தான் அப்படின்னு சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாருமே அடுத்த நாள் இங்கே மனோஜ் சொன்ன மாதிரியே அங்கே வந்து சந்தோஷ் டீலருக்கு ஒரு ஆட் நடிச்சு கொடுக்கறதுக்காக அங்கே கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே கடையில் ஏற்கனவே சந்தோஷ் டீலர் அனுப்பின ஆளுங்க வந்து எல்லா ஏற்பாடையுமே செஞ்சிட்ருக்க ஒவ்வொருத்தரும் வந்து நடிக்கும்போது அங்கே அதை எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக நடிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்களை போய் ஆடுக்கு நடிக்க வந்து எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நடிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் தான் இப்படி எல்லாரும் நடந்துக்கிறீங்க? எனக்கு உங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே நாளையில் முடிக்க வேண்டிய வேலையை ரெண்டு மூணு நாள் நீங்கள் வந்து செய்ய வச்சிருவீங்க போலே அப்படின்ற மாதிரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையை வேற திட்டும்போது உடனே மா இங்கே முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னங்க நீங்கள் எங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு எங்கள் அண்ணனுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோமே தவிர்த்து நாங்கள் என்ன பணம் வாங்கிட்டா வந்து நடிச்சிட்ருக்கோம்னு நினைக்கிறீங்க? இல்லை நீங்கள் தான் எங்களுக்காக பணம் கொடுத்தீங்களா? போனால் போதுன்னுட்டு நாங்கள் எந்த பணமும் வாங்காமல் உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் கூட யோசிக்காமல் எங்களை வந்து இப்படிலாம் வாய்க்கு வந்தபடி திட்டிகிட்டே இருக்கீங்களே அப்படின்னு முத்து சொன்ன உடனே அங்கே வந்தவங்களும் என்ன சொல்கிறீங்க, சந்தோஷ் டீலர் மனோஜ் கிட்ட உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து தான் இந்த ஆடுக்காக நடிக்கவே கூப்பிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது அது என்ன பணம் வாங்காமல் வந்து நடிச்சு கொடுக்குறோன்னு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என்ன மனோஜ், உங்கள் தம்பி தானே முத்து, அவர் என்ன புரிஞ்சுக்காம இப்படி பேசிகிட்டு இருக்காங்க? நீங்கள் இவங்க ஒவ்வொருத்தருக்கும் பணத்தெல்லாம் கொடுக்கலையா அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே மனோஜும் ரோஹிணியும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் என்ன இந்த மனோஜை நம்பி இங்கே வந்ததுக்கு அவமானப்பட்டு நிற்கிறது தான் மிச்சம் போல, இவன்கிட்ட பணம் வந்து கொடுத்துருக்காங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு பணமே தரலை, நீங்கள் உதவி செய்ய வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இப்படி ஏமாத்திட்டானே இந்த மனோஜ், இவன்லாம் திருந்தவே மாட்டான். பணத்தை வாங்கின மனோஜ் வீட்டில் உள்ளவங்களுக்கு பணத்தை கொடுக்காம இப்படி ஏமாத்துனதுனால தான் இப்படி நாம அவமானப்பட்டு நிற்கிறோம்னு சொல்லிட்டு, பாத்தியா விஜயா, உன் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்த, இப்போ பணத்தை அவனே வச்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டு எங்கள் எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லியிருக்கான். அப்போ நாங்கள் இங்கே வந்ததெல்லாம் இவனுக்காக தானே, அதை கூட புரிஞ்சுக்காம எப்படி எல்லாரும் ஏமாத்துறான் பாரு, பணத்து மேலே மட்டும்தான் ஆசைப்படுறான், குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி இவன் நினைக்கவே மாட்டான் போல அப்படின்னு அண்ணாமலை திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, அப்பா நாம எதுக்குப்பா இவன் சொல்கிறபடி செய்யணும், முதல்ல கிளம்பி வாங்கப்பா எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. மனோஜ் மேலையும் ரோஹிணி மேலையும் எல்லாரும் ரொம்ப கோவமாக இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, என்ன மனோஜ் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிற, நீங்கள் நீ என்ன சொல்லி எங்களை கூட்டிகிட்டு போன, அவங்க பணம் எதுவும் தரலை, என் கடைக்காக நீ நடிச்சு கொடுக்க மாட்டியான்னு சொல்லி என்னம்மா பேச்சு பேசின, இதில் அம்மா வேற உனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜோடிக்கும் ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்துருக்காங்களே, அவ்வளோ பணத்தையும் நீ ஏன் எடுத்துக்கலான்னு வேற திட்டம் போட்டிருக்கல, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? பணம்னா நீ என்ன வேணாலும் செய்வியா? என் பார்லர்லமா இந்த மனோஜ் தான் இப்படி யோசிக்கிறானா, அவன் செய்கிறது தப்புன்னு சொல்லி புரிய வச்சு இந்த பணத்தை எல்லாத்துக்கும் பிரித்து கொடுப்போம் அப்படின்னு கூட பேச மாட்டீங்கள. நல்லதா போச்சு, அங்கே வந்தவங்க இந்த உண்மையை சொன்னாங்க. இல்லைன்னா நீ வந்து எனக்கு உதவி செய்யணும், என் கடைக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும்னு மறுபடியும் பொய் சொல்லி எங்கள் எல்லாரையுமே ஏமாத்திருப்பல. உன்னை நம்பவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நாங்கள் நடித்து கொடுத்ததுக்கு பணம் நீ தந்தே ஆகணும். அதான் பணத்தை ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டல, பணத்தை தரியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது உடனே ரோஹிணியும், நீங்கள் பாதி தானே நடிச்சு கொடுத்தீங்க, எதுக்காக உங்களுக்கு மொத்த பணத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பார்லலாமா, மொத்த பணத்தையும் தரக்கூடாதுன்னு பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு நீங்கள் மனோஜ் கூட சப்போர்ட்டாக இருப்பீங்க. ஆனால் பணத்தை கேட்டால் மட்டும் தர முடியாதுன்னு தைரியமாக பேசுவீங்களா? மீனாவோட நகையை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்காரர் மனோஜ் யாருக்கும் தெரியாமல் விற்று செலவு செஞ்சானே, அந்த பணத்தை எப்போ தர போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே ஸ்ருதியும், ஆமாம் ரோஹிணி, அப்போ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு மனோஜ் வந்து மொத்தமாக ரெண்டு லட்ச ரூபா பணத்தை அங்கே சந்தோஷ் கிட்ட இருந்து வாங்கியிருக்க விஷயம். அப்படி இருக்கும்போது எங்களை ஏமாற்றி இப்படி நடிக்க கூப்பிட்டீங்களே, இது தப்புன்னு உங்களுக்கு தெரியவே இல்லையா? இங்கே மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை அண்ணாமலை அங்கிளுக்கு தரவும் மாட்டிக்கிறீங்க, மீனாவோட நகையை கொண்டு போய் விற்றீங்க, அதுக்குண்டான பணத்தையும் தர மாட்டேங்கிறீங்க. இப்படி உங்களுக்கு மட்டும் பணம் நிறையா வரணும், லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. எங்களை பற்றிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. எங்களை ஏமாத்தியாவது அதில் லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதெல்லாம் யோசித்து தப்புன்னே தெரியாதா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணிக்கு பதில் பேச முடியல. உடனே இங்கே வந்து முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ உங்ககிட்ட பணம் இருக்குது, என் பணம் எனக்கு வந்தாகணும். மீனா உன் நகை தானே, நீயே கேளு மீனா, உன் நகையை தானே யாருக்கும் தெரியாமல் எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க அந்த மனோஜுக்கு, அதுக்கு இன்னும் பாதி பணம் அவன் தரணும்ல, இப்போ தரியா இல்லையா அப்படின்னு சொல்லி மனோஜை வெளுத்து வாங்குறாரு முத்து. உடனே ரோஹிணியும், முத்து முத்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இப்போ என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும், அடுத்த மாதம் நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த நகைக்குண்டான பணத்தை நானே திருப்பி தந்துடுறேன், இப்போதைக்கு இந்த பணத்தை கேட்காதீங்க, எங்களுக்கு கடைக்கு இந்த பணம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடனே முத்துவும், அதை எப்படி பார்லலாமா நான் உங்களை நம்புறது, மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை தரேன்னு எங்கள் பாட்டிக்கிட்ட நீங்கள் தானே மனோஜ்க்காக ஒத்துக்கிட்டீங்க, இப்போ வரைக்கும் அதை ஒழுங்காக தரதும் இல்லை, அதே மாதிரி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நானே திருப்பி தரேன் முத்து அப்படின்னு மனோஜ்க்காக நீங்கள் பேசுனீங்க, நீங்கள் எப்படியும் அந்த பணத்தை திருப்பி தந்துடுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் அந்த மனோஜை நான் சும்மா விட்டேன். ஆனால் இனி உங்கள் ரெண்டு பேரையும் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போவே உனக்கு கிடைச்ச அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீ எனக்கு தந்தாகணும். அப்படி இல்லைன்னா மீனா கிட்ட சொல்லி இப்படி வீட்டில் வச்ச நகையை இந்த மனோஜ் எடுத்துகிட்டு போய் வீண் செலவு செஞ்சுட்டான், எங்களுக்கு தெரியாமல் அந்த நகையை கொண்டு போயிட்டான் முத் இந்த மனோஜ்னு சொல்லி உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம். பணத்தை தரியா இல்லை நான் வந்து எப்படி அம்மா வந்து
சத்யா செஞ்சது தப்புன்னு சொல்லி அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து மீனா குடும்பத்தையே அவமானப்படுத்துனாங்களோ அதே மாதிரி நானும் மீனாவும் செஞ்சால் உங்கள் ரெண்டு பேரோட நிலமை என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல ரோஹிணியும் மனோஜும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே முத்து எவ்வளோ பெரிய திட்டம் போட்டு இந்த பணத்தை வாங்கணும்னு வேற முடிவெடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே மனோஜும் ரோஹிணி பேசாமல் சந்தோஷ் டீலர் என்கிட்ட எல்லாருக்குமே ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை பிரித்து கொடுத்துருங்கன்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபாயை கொடுத்தப்பவே இந்த ஆடுக்காக முத்து மீனாவுக்காகவும் ரவி ஸ்ருதின்னு இவங்க எல்லாருக்கும் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா பிரித்து கொடுத்துருந்தா கூட நம்மக்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபா இருந்திருக்கும். இப்போ பாரு, அவங்கள ஏமாத்தணும்னு நினச்சா இந்த முத்து புதுசாக ஒரு திட்டம் போட்டு என்கிட்ட இருக்க பணத்தை வாங்கணும்னு பார்க்குறான், இல்லைனா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி என்ன ரோஹிணி செய்கிறதுன்னு யோசிக்க உடனே முத்து ரொம்ப கோவமா, மனோஜ் எல்லாம் இந்த பார்லலமா சொல்லி தானே இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க, ஒன்னெல்லாம் சும்மா விடவே கூடாது, இன்னும் எவ்வளோதான் குடும்பத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாற்ற போறீங்களோ தெரியல அப்படின்னு மனோஜை பலார் பலார்னு வைக்கிறாரு. இதை பார்த்த உடனே ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. பேசாமல் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான் சரி, இல்லைன்னா இந்த மனோஜ் எப் அந்த முத்து எப்போ பார்த்தாலும் மனோஜை அவமானப்படுத்தி பணத்தை எப்போ தருவேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுலாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூமில் போய் மனோஜ் வச்சுருந்த அந்த டீலர் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து முத்துக்கிட்ட கொடுத்துட்றாங்க ரொம்பவே கோவமா. உடனே முத்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களாப்பா பணத்தை இவங்க மட்டும்தான் எல்லாமே செலவு செய்யணும், பணத்தை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதே மாதிரி தான் உங்கள் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை அவனே கொண்டு போய் அதை வந்து வச்சுக்கணும்னு நினச்சான். கடைசியில் அந்த பொண்ணு அதை எடுத்துகிட்டு போய் இவனை ஏமாத்திருச்சு. இப்போ பாருங்க, நம்ம எல்லாரையும் ஏமாற்றி பொய் சொல்லி அந்த ஆடில் நடிக்க வச்சுட்டு பணத்தை தரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த பணம் மறுபடியும் என்கிட்டயே வந்துருச்சு. உன்னெல்லாம் இப்படி வெளுத்து வாங்கி உன்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கினா மட்டும்தான் நாங்கள் வந்து இருக்க முடியுமே தவிர்த்து, இல்லைன்னா நீ எங்களை ஏமாத்திட்டே போயிடுவ. அதுவும் இந்த பார்லலம்மாவோட பேச்சை கேட்டு தானே இப்படிலாம் செய்கிற, பார்லலம்மா உங்களுக்கும் ஒரு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட இருந்து மீனாவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரெண்டு லட்ச ரூபா நகைக்கு கிடைக்க வேண்டிய ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை முத்து வாங்கி மீனா கிட்ட கொடுக்குறாங்க. மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பணம் மறுபடியும் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு நினச்சேன், ஆனால் சந்தோஷ் டீலர் மூலமாக இந்த மனோஜுக்கு பெரிய லாபம் கிடைச்ச மாதிரி அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய பணம் அதன் மூலமாக முத்து வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே விஜயாவும், பார்த்தீங்களா இந்த முத்து எவ்வளோ பிரச்சனை செய்கிறான்னுட்டு, என் பையன் மனோஜும் என் மருமக ரோஹிணியும் சந்தோஷமாக இருந்தால் இந்த முத்துவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இப்படி தான் அங்கே பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது, உன் பையன் மனோஜும் ரோஹிணியும் உன்னை ஏமாத்துனா அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். மீனாவுக்கு தேவையான பணத்தை தானே, மீனாவோட நகையை நீ தானே உன் பையன் மனோஜுக்கு எடுத்து கொடுத்த, அந்த நகைக்கு உண்டான பணத்தை தான் முத்து வாங்கியிருக்கான் மனோஜ் கிட்ட இருந்து. மனோஜ் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்தணும்னு நினச்சான், ஆனால் புத்திசாலித்தனமாக முத்து அவனுக்கு வர வேண்டிய பணத்தை வாங்கிக்கிட்டான். இதில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
மனோஜ் சீக்கிரமாக ஏன் இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை நீயும் ரோஹிணியும் கொண்டு வந்து கொடுக்கலன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறமா இந்த பணத்தை கொண்டு போய் என்னை ஏமாத்திட்டான் என் பையன்னு சொல்லி நானும் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது ரோஹிணி, மனோஜ் பார்த்தீங்களா அந்த முத்துவால அண்ணாமலை அங்கிள் கூட இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க, இதெல்லாம் சரியே கிடையாது அப்படின்னு ரொம்பவே கோவமாக ரோஹிணி ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே மனோஜ் முத்துவால எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இருக்காரு. இதை பார்த்த ஸ்ருதி ரொம்பவே சந்தோஷமாக மீனா கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்ல மீனா, முத்து எவ்வளோ புத்திசாலி பார்த்தீங்களா, உங்கள் நகைக்கு வரவேண்டிய மீதி இருந்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் பேசி எப்படியோ மனோஜ் கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மீனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரோஹிணி முத்து மேலேயும் மீனா மேலேயும் ரொம்பவே கோவமா இருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடைச்சதுன்னு நினைச்சேன், இப்படி முத்து வாங்கிட்டாரே, இந்த முத்துவால நானும் மனோஜும் எப்பயும் அவமானப்பட்டு தான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முத்து மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க ரோஹிணி.